அன்பார்ந்த தனுசு ராசிக்காரர்களே, அடுத்த நூறு நாட்களில் உங்களுக்குள் ராஜ வாழ்க்கை, கோடீஸ்வர யோகம், பணக்கார யோகம் எல்லாம் ஒரே நேரத்தில் கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்கள் சாதாரண மனிதர்களைப் போல மட்டும் நினைப்பதில்லை. அவர்கள் உலகத்தை ஒரு பெரிய பாடசாலையாக பார்க்கிறார்கள். ஒவ்வொரு அனுபவமும் ஒரு சீடனின் பயிற்சி, ஒவ்வொரு தோல்வியும் ஒரு செல்லும் வாசல் என்பதே இவர்களின் மனநிலை. அறிவை சேகரிக்கவும் பகிரவும் இவர்களுக்கு உரிமைப்பட்ட ஆசை. வாசிப்பு, பயணம், அனுபவம், நம்பிக்கை, ஆன்மீகம், தத்துவம் இவையெல்லாம் இவர்களின் வாழ்க்கையின் எஞ்சினை போல் செயல்படும். இவர்களின் உள்ளிருந்து வரும் இந்த வெளிச்சம் இவர்களை அனைவராலும் மதிக்கப்படும் ஆலோசகராக மாற்றுகிறது. அதே போல தனுசு ராசிக்காரர்கள் பிறந்த முதல் நாளிலிருந்தே தலைமைத்துவ குணங்களை கொண்டவர்கள். கூட்டத்தை நிர்வகிப்பது இவர்களுக்கான ஒரு இயல்பான திறன். எதையும் நீதியுடனும் நேர்மையுடனும் செய்வது இவர்களுக்கு பெருமை. இவர்கள் எடுத்த முடிவுகளை பலரும் கேள்வியின்றி பின்பற்றுவார்கள். ஏனென்றால் இவர்களின் மனசாட்சி தெளிவாக இருக்கும். பணியிடங்களில் சிறந்த மேலாளர்கள், வணிகத்தில் மூளைக்காரர்கள், சமூகத்தில் முன்னேற்ற சக்திகள். தனுசு ராசிக்காரர்கள் எங்கு இருந்தாலும் அந்த இடத்திற்கு இயக்க சக்தியை வழங்குவார்கள். மேலும் அமைதியாக ஒரே இடத்தில் ஒரே வேலை செய்து உட்காரும் வகை மனிதர்கள் இவர்களல்ல. இடம் மாற வேண்டும், சூழல் மாற வேண்டும், அனுபவங்கள் புதிதாக வர வேண்டும். இதை இவர்களின் ஆன்மா கோரும். பயணம் இவர்களின் வாழ்க்கையின் அங்கமான பகுதி. வெளிநாட்டு தொடர்புகள், புதிய தொழில்நுட்பங்கள், புதுமையான துறைகள், உயர்நிலை ஆராய்ச்சிகள் இதெல்லாம் இவர்களின் மனம் ஒடுங்கிக் கொண்டிருக்கும் உலகத்தை முற்றிலும் சுற்றி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆழமான உயர்வை பார்வை இவர்களுக்கு எப்போதும் இருக்கும். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் பேசும்போது அந்த வார்த்தைகளுக்கு ஒரு தனி தீக்கதிர் இருக்கும். அவர்கள் பேசுவது வெறும் தகவல் அல்ல, அதற்குள் செறிந்த உணர்வு, நம்பிக்கை மற்றும் புத்திசாலித்தனமான நகைச்சுவை கலந்து கிடக்கும். அவர்கள் பேசும் வார்த்தைகள் பலமுறை மற்றவர்களின் மனதில் தூண்டல் ஏற்படுத்தும், ஊக்கம் தரும். YouTube stage speech, meeting, negotiations, leadership எந்த மேடையிலும் இவர்களின் பேச்சு எளிதில் கவனத்தை ஈர்க்கும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் பாதி மனதுடன் செய்ய மாட்டார்கள். ஒரு முறை மனதை கொடுத்த வேளையில் உடலை, நேரத்தை, உற்சாகத்தை மேலும் செலுத்துவார்கள். இவர்களின் ஆர்வம் ஊர்தலை உயர்த்தும் இன்ஜின் போன்றது. ஆனால் இவர்களுக்கு பொறாமை, சலிப்பு, பொய் இவற்றில் எந்த ஒன்றும் பிடிக்காது. ஒரு குறிக்கோளை பிடித்துவிட்டால் மலைகளை மழை இல்லை போல மாற்றும் சக்தி இவர்களுக்கு உண்டு. அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எதை தொடுகின்றார்களோ அது மிகவும் விரைவில் வளர்ந்துவிடும். ஜூபிட்டர் கிரகத்தின் அருள் இவர்களுக்கு எப்போதும் காவல் தெய்வமாக இருக்கும். பைத்தியமாக எதிர்மறை சூழ்நிலைகள் வந்தாலும் கடைசி நிமிடத்தில் ஒரு மாயமான உதவி கிடைப்பது இவர்களின் தனிப்பட்ட அதிர்ஷ்டம். லக் ஃபாலோஸ் Sagittarius என்பதே இவர்களின் உண்மையான குணம். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வெளிப்படையாகவே எளியவர்களாக தோன்றினாலும் உள்ளத்தில் மிக பெரும் பிரபஞ்சத்தை சுமந்து கடக்கும் ஆன்மாக்கள். இவர்களின் மனதில் ஒரே நேரத்தில் ஆயிரம் கனவுகள், ஐம்பது திட்டங்கள், பத்து புதிய பயணங்கள் எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும். மனதில் சின்ன சின்ன விஷயங்களில் சிக்கிக்கொள்வதற்கு பதில் பரந்த உலகத்தை பற்றி சிந்திக்க விரும்புவார்கள். இவர்களின் உள்ளத்தில் நான் இன்னும் என்னென்ன செய்ய முடியும் என்பது ஒரு நிமிடத்திற்கு நிமிடம் எழும் பிரமாண்டமான கேள்வி. இந்த மன ஆழத்தால் தான் இவர்களை யாராலும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது.
மேலும் தனுசு ராசிக்காரர்களின் சிரிப்பு ஒரு அறையை ஒளிரச் செய்யும். இவர்களின் நட்பு உண்மையானது, நேர்மையானது, அழுத்தமில்லாதது. இன்னொருவரின் துயரத்தை பார்த்தால் உடனே உதவ வேண்டும் என்ற இயற்கையான நற்பண்பு இவர்களுக்கு பிறப்பிலிருந்தே உள்ளது. யாரையும் குறைத்து மதிப்பிட மாட்டார்கள். எந்த அளவிற்கு பழகினாலும் ஒரு மரியாதையை வைத்துக் கொள்வார்கள். இந்த குணங்களாலே சமூகத்தில் இவர்களை பார்த்தால் மக்களுக்கு ஒரு அன்பு, ஒரு நம்பிக்கை, ஒரு ஈர்ப்பு இயற்கையாகவே பிறக்கும். இவர்களின் பதிவு எங்கு பதித்தாலும் அந்த இடத்தில் பிரகாசம் தானாகவே பொங்கி எழும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை முடிவு செய்துவிட்டால் அவர்களை திருப்புவது மிகவும் கஷ்டம். அவர்கள் முடிவெடுப்பது உணர்ச்சியை வைத்து மட்டுமல்ல, அனுபவம், அறிவு, உள்ளுணர்வு, மதிப்பீட்டு திறன் அனைத்தையும் கலந்த ஒரு வலுவான அடிப்படையில் தீர்மானம் எடுப்பார்கள். இவர்களின் வாழ்க்கையின் பெரிய பலமும் இதுவே. அநேகமான குழப்பத்திலிருந்து விலகி நேரான பாதையை தேர்ந்தெடுக்கிறவர்கள். ஒருமுறை இது எனக்கு சரியானது என்று நினைத்தால் அந்த பாதையில் இவர்களை நிறுத்த உலகமே ஒருங்கிணைந்தாலும் முடியாது. அதே போலதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிராக எதிரிகள் எதை செய்தாலும் இறுதியில் இது அவர்களையே உயர்த்தும். அவர்களிடம் இருக்கும் ஆன்ம ஆயுதம் அப்படி புரியாது. தீய நோக்கத்துடன் யாராவது நடந்து கொண்டாலும் தனுசு ராசிக்காரரின் அதிர்ஷ்டமும் தைரியமும் காரணமாக அனைத்தும் அவர்களையே பாதுகாக்கும் கவசமாக மாறிவிடும். இவர்களிடம் வாழ்க்கையை மாற்றும் சக்தியான ஜூபிட்டர் கிரகத்தின் காவல் இருக்கிறது. அதனால் யாரேனும் இவர்களை தடுக்க முயன்றால் இறுதியில் அந்த நபர்கள்தான் பலவீனப்படுவார்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்கள் சாதாரணமாக யோசிக்க மாட்டார்கள். இவர்களின் மனம் ஒரு திரைப்படம் போல கற்பனையை ஓடவிடும். பெரிய திட்டங்கள், புதுமையான யோசனைகள், மற்றவர்கள் பார்க்காத வாய்ப்புகளை பார்க்கும் திறன் இவர்களுக்கு மிகுந்தது. இந்த படைப்பாற்றல் காரணமாகவே கலை, கற்பனை, கண்டுபிடிப்பு, வடிவமைப்பு, தொழில்நுட்ப புதுமைகள் போன்ற துறைகளில் இவர்களின் திறமை அசுரமாக வெளிப்படும். ஒரே நேரத்தில் சிந்தனையும் கனவுகளும் திட்டங்களும் வெடிக்கும் பட்டாசுகள் போல இவர்களின் மூளையில் செயல்படும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் சிரித்து விளையாடுவார்கள் என்ற தவறான எண்ணம் பலருக்கு உள்ளது. உண்மையில் இவர்களின் உள்ளுணர்வு மிகுந்த பொறுமை கோட்டை. அவர்கள் வாழ்க்கை சோதனைகளை மிகவும் அமைதியாக சமாளிப்பார்கள். பிரச்சனைகளை தாண்டும் முறை இவர்களுக்கு தனிப்பட்டது. அழுத்தத்திற்குள் நொறுங்காமல் அதை தாண்டி செல்லும் வழியை அமைதியாக அமைப்பார்கள். இவர்களின் இந்த பொறுமை இவர்களை எதிர்காலத்தில் மிகப்பெரிய வரலாறு படைக்கிற நபர்களாக மாற்றுகிறது. தனு அதே போல தனுசு ராசி நேயர்கள் உங்கள் பேச்சிலும் செயலிலும் நிதானமும் பொறுமையும் தேவை. முக்கிய முடிவுகளை எடுப்பதில் குழப்பம் அல்லது தாமதம் ஏற்படலாம். எனவே முக்கிய முடிவுகளை எடுப்பதை தவிர்த்து விடுங்கள். துணிச்சலுடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டிய மாதமாகும். வீண் அலைச்சல், தேவையற்ற பயணங்களை தவிர்த்து விடுங்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேர்வதில் தாமதம் ஏற்படலாம். பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. கணக்கு வழக்குகளை கவனமாக சரிபார்க்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல்களில் எச்சரிக்கை தேவை. கடன் கொடுப்பது அல்லது வாங்குவதை தவிர்த்து விடுங்கள். பணப்புழக்கம் சீராக இருப்பதற்கு கூடுதல் முயற்சிகள் தேவைப்படலாம். குடும்ப உறவுகளில் நல்லிணக்கம் காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் மனக்கசப்புகளை தவிர்க்கலாம்.
பிள்ளைகளின் ஆரோக்கியம் அல்லது கல்வி விஷயங்களில் அதிக கவனம் தேவைப்படலாம். குடும்ப உறுப்பினருடன் பேசும்போது கோபத்தை கட்டுப்படுத்துவதும் நல்லது. பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருப்பதும் நல்லது. அதே போல மகாவிஷ்ணுவை வழிபடுவது மன அமைதிகளையும் ஆற்றலையும் அளிக்கும். ஓம் நமச்சிவாய மந்திரத்தை பதினொன்று முறை உச்சரிப்பது நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தரும். அன்னதானம் அல்லது பழங்கள் தானம் செய்வது மனநிறைவை அளிக்கும். வெள்ளை நிற ஆடைகள் அல்லது மஞ்சள் நிற பொருட்களை பயன்படுத்துவது இன்றைய தினம் அனுகூலமாக இருக்கும். ஏனென்றால் தனுசு ராசியினருக்கு இந்த மாதம் ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மீண்டும் ஏழாம் வீட்டுக்கு வக்கரகதியில் வருகிறார். இரட்டிப்பு மடங்கான லாபங்கள் கிடைக்கும். ஆனால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். மனது தெளிவில்லாமல் இருப்பீர்கள். மன ரீதியாக அழுத்தங்களை சந்தித்து வருவீர்கள். அஷ்டமா சனி நடந்து வருவதால் மன ரீதியாக பிரச்சனைகள் வரும். மனதை தைரியமாக வைத்துக் கொள்வதும் தெளிவாக வைத்துக் கொள்வதும் அவசியம். வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் வந்தால் ஒரு முறைக்கு இருமுறை பார்த்து செய்வது நல்லது. சனி பகவான் இந்த மாதம் இரண்டு குடையவன் வக்கரமாகும் போது பணம் வர வேண்டிய இடத்தில் இருந்து நிறுத்தி வைப்பார். வக்கரமாக இல்லையெனில் பணம் வரவு உண்டாகும். வக்கரம் இல்லை என்றால் பணம், குடும்பம், பேச்சு சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். அதே போலதான் பொருளாதாரமும் நன்றாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் கைகூடும். செய்யும் வேலைகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். நீண்ட மாதங்களுக்கு பிறகு நண்பர்கள் அல்லது உறவினர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் ஏற்படலாம். இது மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கும். சில சமயங்களில் மனதளவில் பாதுகாப்பின்மையை உணரக்கூடும். ஆனால் இது குடும்ப உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தாமல் பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக நல்லது. குறிப்பாக தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் பெரிய பிரச்சனைகள் ஏதும் இருக்காது. இருந்தாலும் பணி சுமை அதிகம் காணப்படும். உயர் அதிகாரிகள் மற்றும் உடன் பணிபுரியும் நபர்களின் உதவியுடன் பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் படைப்பாற்றலை மேம்படுத்திக் கொள்ளும் வாய்ப்புகள் கிடைக்கும். தனித்திறமையால் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் கிடைக்கும் வாய்ப்புகளும் இருக்கும். அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்கள் சாதாரணமாக மதத்திலோ பூஜையிலோ பரிகாரத்திலோ மட்டுப்படுபவர்கள் அல்ல. இவர்களின் ஆன்மீக பயணம் மனித வாழ்க்கையின் உண்மையை தேடும் ஒரு மிகப்பெரிய உள்திருப்பமாக இருக்கும். அவர்களுக்கு என்ன காரணத்திற்காக நான் பிறந்தேன், என்ன செய்ய வந்திருக்கிறேன், என்ன செயல்கள் பிறருக்கு என்ன நன்மை செய்கின்றன என்பது போன்ற ஆழமான கேள்விகள் தினமும் உள்ளத்தை குத்தும். இதுதான் இவர்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும் முக்கியமான தன்மை. தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையை வெளியிலிருந்து பார்க்க மாட்டார்கள். அவர்கள் அதை பரிசோதித்து புரிந்து தன் சிந்தனையில் வடிகட்டப்பட்ட உண்மையை உலகிற்கு பகிர்பவர்கள். இவர்களின் ஆன்மீகத்தில் வெறும் தெய்வீகம் இல்லை, அது ஒரு அறிவும் உண்மையும் கொண்ட விளக்கு தூண். மேலும் பலர் நினைப்பது போல தனுசு ராசிக்காரர்கள் சுதந்திரத்தை மட்டுமே விரும்புபவர்கள் அல்ல. அவர்களின் உள்ளத்தில் குடும்பத்திற்கான மரியாதை, பாசம், பரிவு, பொறுப்பு மிக ஆழமாக இருக்கும். தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக என்ன தியாகமாக இருந்தாலும் செய்யக்கூடிய வரம் இவர்களுக்கு பிறப்பிலிருந்தே உள்ளது. அவர்கள் குடும்பத்துடன் பேசும் போது வரும் மிருதுவான குரல், குடும்பத்திற்காக எடுத்துக்கொள்ளும் கூடுதல் பொறுப்புகள், யாருக்கும் தெரியாமல் செய்துவிடும் உதவிகள், இவையெல்லாம் அவர்களின் உள் நற்குணங்களின் ரகசிய ஒளிகள். வெளியில் எவ்வளவு வேடிக்கையாக இருந்தாலும் குடும்பத்திற்கு நடந்தால் ஒரு சில்மிசமான காற்றே இவர்களை லட்சிய தீயாக மாற்றும்.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மிகவும் நேராக போகாது. அவர்கள் வெற்றி பெறும் முன்பு பெரும்பாலும் பெரிய சோதனைகள் வரும். சில நேரங்களில் அவர்களால் கட்டுப்படுத்த முடியாத பிரச்சனைகள் வந்து அவர்களை சோபிக்க வைக்கும். ஆனால் இங்கேதான் விதி அவர்களுக்கு தரும் ரகசிய அதிசயம் உள்ளது. சோதனைகள் இவர்களை விழ வைக்க அல்ல, பெரிய வெற்றிக்கு எடுக்கும் வெடிபொருளாகவே வரும். வெற்றியின் உச்சி மட்டத்திற்கு செல் முன் இவர்களை தக்க வைக்கும் ஆற்றல் இவர்களின் பொறுமைகளையும் மீள்திறனையும் ஆகும். இதனால்தான் தனுசு ராசிக்காரர்கள் சாதாரண வெற்றி பெற மாட்டார்கள். ஒரு முறை மேலே சென்றால் மற்ற பதினொன்று ராசிகளும் கண்டும் வியக்கும் அளவுக்கு உயர்வார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களை பின்னால் பேசுவோராலும் பொறாமை பார்வையால் தீங்கு செய்ய நினைப்போராலும் எளிதில் பாதிக்க முடியாது. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் காதலிக்கும் போது அவர்கள் அளவில்லா உண்மைகளையும் கரிசனையும் வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் காதல் வெறும் வார்த்தையல்ல, அது ஒரு பயணம். அவர்கள் நேசிக்கும் நபரை உயர்த்தி நிறுத்துவார்கள். அவர்களின் கனவுகளுக்கு பக்கப்பலமாக இருப்பார்கள். அவர்கள் மகிழ்ந்தால் மகிழ்வார்கள், அவர்கள் கவலைப்பட்டால் உடைந்து போவார்கள். ஆனால் இவர்கள் வெறும் உணர்ச்சியால் மட்டுமல்ல, உறவில் உண்மை, நம்பிக்கை, வளர்ச்சி, சமநிலை இவற்றை மிக உயர்ந்த மதிப்புடன் நடத்துவார்கள். தனுசு ராசிக்காரரை பெறுவது ஒரு மனிதரை பெறுவதல்ல, ஒரு வாழ்நாள் காவல் தேவதையை பெறுவது. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் தங்கள் திறமைகளை முழுமையாக அறியாதவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு என்னென்ன செய்ய முடியும் என்பதை உலகமே அறிந்துவிடும். ஆனால் அவர்களே சில நேரங்களில் தங்களை அண்டர்ஸ்டிமேட் செய்வது விடுவார்கள். இவர்களின் மூளையில் ஒரு பக்கம் அறிவு பொங்கி வழியும், மற்றொரு பக்கம் திறமைகள் துளி துளியாக ஒளிரும். அந்த திறமைகளில் சிலர் பெரும் கூட்டத்தை ஈர்க்கும் நடிப்பு திறன், சமூகத்தில் பெயர் எடுத்து தரும் பேச்சாற்றல், இசை, கலை, இலக்கியம் போன்ற துறைகளில் ஆழமான பிடிப்பு, விளம்பரம், மீடியா துறைகளில் கண்கவர் படைப்பாற்றல், தொலைநோக்கு பார்வையால் பிறர் பார்க்காத வெற்றி பாதையை கண்டுபிடிக்கும் திறன். இந்த மறைந்த திறமைகளின் சக்தி அவர்களை ஒரு நாளில் அசாதாரண உயரத்திற்கு தள்ளும். அவர்கள் தங்களை கூர்மையாக்க ஆரம்பிக்கிற தினத்திலிருந்து அவர்களை பின்னுக்கு தள்ள உலகத்தில் ஒரு சக்தியும் இல்லை. தனுசு ராசியின் தொண்ணூறு சதவீதம் வாழ்க்கையில் பணம் ஒளிந்தே வரும். அவர்கள் கையை நீட்டும் முன்பே பண வாய்ப்புகள் தானாக சேரும். அவர்கள் சிந்திக்கும் வேளை நிதி வாய்ப்புகள் வெடிக்கும். இதற்கு காரணம் இவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் மிக வலுவான குரு கிரகத்தின் வரம். அவர்கள் பணத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய நேரங்கள் வரலாம். ஆனால் ஒவ்வொரு தடையும் முடிவில் ஒரு திடீர் பண வருவாய் மூலம் உடனே எளிதாகிவிடும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பணம் வந்து சேரும், செல்வம் அவற்றை தேடி வரும், அதிர்ஷ்டம் அவர்களை விட்டு செல்லாது. அவர்கள் உழைத்ததால் இரட்டிப்பு சம்பாதிப்பார்கள். ஆனால் எதிர்பாராத லாபங்களும் இவர்களை அடிக்கடி அளவுக்கு உயர்த்திவிடும். தனுசு ராசிக்காரர்கள் கூட்டத்தை கொண்டு செல்லும் தலைவர் குணம் கொண்டவர்கள். அவர்கள் பேசி நிற்கும் போது மற்றவர்கள் தானாக அவர்களின் கருத்தை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களின் இயற்கையான வார்த்தையிலும் முகப்பாவத்திலும் உடல் மொழியிலும் ஒரு ராஜசிய ஆளுமை இருக்கும். யாருக்கும் தெரியாமல் குழுவின் முக்கிய முடிவுகளை இவர்களே எடுப்பார்கள். பிரச்சனைகள் இருந்தால் அனைவரும் இவர்களே நாடுவார்கள். குழுவின் மனநிலையை திருப்புவது இவர்களால் தான் முடியும். இந்த அமைதியான தலைமைத்துவம் இவர்களின் வாழ்க்கையில் பெரிய வாய்ப்புகளை உருவாக்கும். அவர்கள் மேலதிகாரிகளின் பார்வையில் எப்போதும் ஒரு பிரகாசம் தெரியும். அவர்கள் வேலை செய்தாலே அந்த இடம் பொன்னானதாக மாறும்.
அதே போலதான் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய விசித்திரம் உள்ளது. சில நேரங்களில் பெரிய துன்பம் கூட தோன்றும் விஷயம் கூட அவர்களுக்கு மறைமுகமாக மிகப்பெரிய ஆசிர்வாதத்தை தரும். உதாரணமாக, வேலை இழந்தால் இன்னும் பெரிய வேலை காத்திருக்கும். உறவு முடிந்தால் நல்ல இணைவரை வாழ்க்கை அழைத்து வரும். நஷ்டம் ஏற்பட்டால் பின்னால் மிகப்பெரிய லாபம் காத்திருக்கும். முடிந்த வாய்ப்பு மறுக்கப்பட்டால் இரண்டு புதிய வாய்ப்புகள் வரிசையாக வரும். இதுதான் தனுசு ராசிக்காரர்களின் கர்மா. அவர்களுக்கு துன்பம் நீண்ட நேரம் வேலை செய்யாது. அது ஒரு புதிய கதவை திறக்க வந்த தூதர்தான். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு விஷயம் எப்போதும் செயல்படும். அவர்கள் எத்தனை முறை விழுந்தாலும் அவர்கள் புதிதாக பிறந்து எழுவார்கள். இந்த ராசிக்காரர்கள் மனசு எத்தனை சோதனைகளையும் பாதிப்புகளையும் உறவு துயரங்களையும் அனுபவித்தாலும் ஒரு நாள் திடீரென்று ஒரு ஃபீனிக்ஸை போன்ற மாறி மீண்டும் தங்கள் சக்தியை திரட்டிக்கொண்டு உலகத்தை மிரள வைக்கும் ஒரு உச்சநிலையை அடைந்து விடுவார்கள். மேலும் இவர்களின் மனதின் ஆழத்தில் எப்போதும் ஒரு ஒளி எரிந்து கொண்டே இருக்கும் நம்பிக்கை உள்ளது. இந்த நம்பிக்கைதான் இவர்களை மற்ற பதினோரு ராசிகளிலிருந்து பிரித்து காட்டும். அவர்கள் வாழ்க்கை முழுவதும் கற்றுக்கொள்வார்கள். நேற்றைக்கு காட்டிலும் நாளைய தங்களை மேம்படுத்துவார்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் இவரை கீழே தள்ளினாலும் விதி இவர்களை மீண்டும் மேலே கொண்டு வராமல் இருக்காது. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் யாரையும் ஏமாற்றி பேச மாட்டார்கள். இந்த நேர்மையான பழக்கம் சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். ஆனால் உண்மையை சொல்லும் இவர்களின் குணநலன் நீதியாகவும் தன்னம்பிக்கையோடு வாழும் உட்படர்ந்த ஒளியை வெளிக்காட்டும். இவர்கள் பேசும் வார்த்தைகள் எப்போதும் உண்மை, தாராளம், நேர்மை, யாருக்கும் தீங்கில்லாத நியாயம் இவற்றை அடிப்படையாக இருக்கும். இந்த நேர்மை காரணமாக சில உறவுகள் இவர்களிடமிருந்து விலகலாம். ஆனால் விதி அப்படி ஒரு உயர்ந்த மனிதர்களை இவர்களின் வாழ்க்கையில் அழைத்து வைத்து இவர்களின் மதிப்பை பல மடங்காக உயர்த்தும். இவர்கள் போல நேர்மையாக பேசி தன்னம்பிக்கையுடன் நடப்பவர்களை உலகமே ஒரு நாள் மதிக்க துவங்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் இருக்கிற இடத்திலோ ஏதோ ஒரு நம்பிக்கை உணர்வு வரும். அவர்களின் குரலில், சிரிப்பில், ஆலோசனையில், அறிவுரையில் ஒரு சந்தோஷம் மூலமும் ஒரு புதிய செய்ய முடியும் ஆற்றலும் இருக்கும். அவர்களை நெருங்கி பழகும் மக்கள் வாழ்க்கையை தெளிவாக பார்க்க தொடங்குவார்கள். தங்களின் கனவுகளை நிறைவேற்ற தைரியம் பெறுவார்கள். நெகட்டிவ் எண்ணங்களை விட்டு விடுவார்கள். இவர்களிடம் இப்படி பெரிய சக்தி ஏன் வருகிறது? இது பிறவிக்கே வந்த ஒரு பிரகாசமான கிரக வரம். நல்ல மனிதர்களை இந்த ராசி உயர்த்துவது விதியின் விதி. அவர்கள் அருகில் இருப்பதே ஒரு தெய்வீக விளக்கு அருகில் இருப்பது போன்ற உணர்வை தரும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களுக்கு சுயமரியாதை என்பது வெறும் ஈகோ அல்ல, அது அவர்களின் வாழ்க்கையின் முதுகெலும்பு. அவர்கள் யாரையும் தாழ்த்தி கேட்க மாட்டார்கள். அதே நேரத்தில் யாரையும் தாழ்த்தி பார்க்கவும் மாட்டார்கள். அவர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கவில்லை என்றால் அவர்கள் உடனே பின்னடித்து விடுவார்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் இந்த வலுவான மரியாதை அவர்களை சமுதாயத்தில் தலை உயர்த்தி நிற்கும் மனிதர்களாக உருவாக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் தங்கள் உள்ளத்தோடு பேசிக் கொண்டிருப்பவர்கள். நான் எப்படி வாழ வேண்டும் என்பது உண்மை, யாருக்கு நான் உதவ வேண்டும், எந்த பாதை என் விதி, இப்படி பல கேள்விகளை அடிக்கடி தங்கள் உள்ளத்தில் கேட்பவர்கள். இந்த உளவியல் வலிமைதான் இவர்களை முன்னேற்றத்திற்கும் ஆளுமை மேம்பாட்டிற்கும் முன்னோடியாக ஆக்குகிறது. பிறரின் தவறுகளை பார்த்து அவர்கள் தங்களை திருத்திக் கொள்ளும் தன்மை இவர்களுக்கே சிறப்பு. அவர்கள் வாழ்க்கை ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சி. அவர்கள் ஒவ்வொரு ஆண்டாக இல்லை, ஒவ்வொரு நாளாகவே முன்னேறுவதற்கு பிறந்தவர்கள்.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவத்தையும் ஒரு ஆன்மீக பயணம் போலவே எடுத்து செல்லும் விசித்திரமான தன்மை கொண்டவர்கள். இவர்கள் மனதுக்குள் எப்போதும் ஒளி பாயும் தீபம் எரிந்து கொண்டே இருக்கும். அது அவர்களை உண்மை தேடவும் தத்துவ ரீதியாக சிந்திக்கவும் வாழ்க்கையின் மறை நியதிகளை ஆராயவும் தள்ளி போடும். இந்த ராசிக்காரர்களுக்கு சாதாரணமாக வாழ்வது ஒருபோதும் போதாது. உலகம் எவ்வளவு பெரியது என்பதை அறிய வேண்டும். மனிதர்கள் எப்படி இயங்குகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிரபஞ்சத்தின் ஆழமான சக்திகள் எப்படி மனிதர்களை நடத்தி வருகிறது என்பதையும் உணர வேண்டும். ஆழமும் உயரமும் கலந்த இந்த மனநிலை அவர்களை மற்றவர்களை விட முன்னேறிய சிந்தனையாளர்களாக மாற்றுகிறது. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் எந்த ஒரு சோதனைகளையும் ஒருபோதும் பயந்து ஓடுபவர்கள் அல்ல. வாழ்க்கை எத்தனை முறை சிக்கல்கள், இழப்புகள், தடைகள், தோல்விகள் கொண்டு வந்தாலும் அவர்கள் ஓ, இது எனக்கு கற்றுக் கொடுக்க வந்த பாடம்தான் என்று மனதில் நினைத்து மீண்டும் எழுந்து ஓடத் தொடங்குவார்கள். மற்றவர்கள் தளர்ந்துவிடும் இடத்திலோ இவர்களோ இன்னும் வலிமையாகி நிற்பார்கள். தோல்வி இவர்களுக்கு ஒரு நிறுத்தும் அல்ல, அது இன்னும் பெரிய வெற்றிக்கான பாதையின் அறிமுக மணி மாதிரி. இந்த மனநிலை காரணமாக தனுசு ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் ஒரு ரிலையன்ஸ் மாஸ்டர் போல கண்ணில் படுவார்கள். தனுசு ராசிக்காரர்களை காதலிப்பது ஒரு தனி அனுபவம். இவர்களின் காதல் ஒருபோதும் சிறியதாக இருக்காது. அதில் தீ, உற்சாகம், சாகசம், உண்மை, நேர்மை அனைத்தும் இருக்கும். ஆனால் ஒரே நேரத்தில் இவர்களை கட்டுப்படுத்த முயற்சித்தால் அது இவர்களின் உள்ளம் எரியும் குதிரையை கட்டப்போற மாதிரி. சுதந்திரம் இவர்களின் சுவாசம். ஆனால் யாராவது இவர்களை உண்மையிலேயே புரிந்து கொண்டு சுதந்திரத்தையும் உணர்ச்சிகளையும் நட்பையும் இணைத்து போனால் தனுசு ராசிக்காரர்கள் அந்த உறவுக்கு முழு இருதயத்தையும் காலமெல்லாம் அர்ப்பணித்து விடு. மேலும் இதையெல்லாம் தாண்டி இந்த ராசி வழி தெரியாமல் வழிகாட்டும் ராசி. இவர்கள் எங்காவது சென்றுவிட வேண்டும், புதிதாக கற்க வேண்டும், உலகத்தை அனுபவிக்க வேண்டும். இது இவர்களின் ஜாதகத்தில் உடைந்து கிடக்கும் சக்தி. வெளிநாட்டு யோகம், புலம் புயர்ந்து செல்வது, புதிய நகரம், புதிய மாநிலத்திற்கு செல்லும் வாய்ப்பு, சுற்றுலா, வியாபாரம், பயணத் தொழில், விமானத்துறை இவை அனைத்தும் இவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தரும். தனுசு ராசிக்காரர்கள் பயணத்தில் தான் அதிக அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் ஆரம்பத்தில் பணத்தில் சிக்கல் அனுபவிப்பார்கள். ஆனால் முப்பது வயதிற்கு பிறகு, குறிப்பாக சனி குரு இணைப்பு, குரு திசை லக்னத்தில் குரு பார்வை கிடைத்தால் இவர்கள் வாழ்க்கை மாற்றமடையும். வெறும் பணமல்ல, பெரும் பணம், சொத்து சேர்க்கைகள், வியாபார வளர்ச்சி, முதலீட்டு அதிர்ஷ்டம், இரண்டு மூன்று வருமான மூலங்கள் இவை அனைத்தும் இவர்களை ஒரு உயர்ந்த பொருளாதார நிலைக்கு கொண்டு செல்லும். இவர்கள் ஒரு நாளில் பணம் சம்பாதிப்பதில்லை, மெதுவாக ஆனால் மிக வலிமையாக உயர்வார்கள். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் வெளிப்படையாக நான் லீடர் என்று சொல்ல மாட்டார்கள். ஆனால் அவர்கள் எங்கு சென்றாலும் கூட்டத்தில் எளிதாக ஒரு தலைவராக மாறுபவர்கள். இவர்களின் சிந்தனையில் இருக்கும் வீச்சு, தீர்மானங்களில் இருக்கும் தைரியம், பேசும் போது வரும் உண்மையான நம்பிக்கை இவை அனைத்தும் இயற்கையாகவே பிறரை இவர்களை கடைபிடிக்க வைக்கும். அவர்கள் பெரும்பாலும் குடும்பங்களில் கருத்து வேறுபாடுகளை அமையாக தீர்த்து வைக்கக்கூடியவர்கள். இந்த கோணத்திலிருந்து பார்த்தீர்களா என்று வாக்கியம் சொன்னாலே குழப்பம் போய் வழி தெளிவாகிவிடும். இந்த ராசிக்காரர்கள் தலைமைக்கான பதவிகளை பெறுவதில்லை, தலைமை இவர்களை தேடி வந்து ஓட்டிக் கொள்கிறது.
அதாவது தனுசு ராசி அறிவு ராசி என்று பலர் சொல்வார்கள். அது உண்மை. ஆனால் இவர்களின் மிகப்பெரிய ஆற்றல் அறிவும் உணர்ச்சிகளும் சேர்ந்து சமநிலையாக இயங்குவது ஒரு பக்கம். இவர்கள் தத்துவம், அறிவு, உண்மை ஆகியவற்றை தேடும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசி ஒரே மாதிரியான வேலைக்கு பொருந்தாத ராசி. அவர்கள் சுதந்திரமாக சிந்திக்கவும் முடிவெடுக்கவும் புதிதாய் கற்கவும் வெளி உலகத்தை சந்திக்கவும் விரும்புவார்கள். அதனால் இவர்களுக்கு செயல்படும் தொழில்கள் டிஜிட்டல் மார்க்கெட்டிங், ஆசிரியர், பேராசிரியர், பயிற்சியாளர், பயணத்துறை, சட்டம், நீதித்துறை, அரசு ஆலோசகர், வியாபாரம், முதலீடுகள், பன்னாட்டு நிறுவனங்கள், மீடியா, சினிமா, விளம்பரம், ஸ்டார்ட் அப் நிறுவனர். இவர்கள் வேலை செய்யும் போது கட்டுப்படுத்தும் சூழலில் இருந்தால் நீண்ட நாட்கள் நிலைக்க மாட்டார்கள். ஆனால் இவர்களுக்கு உண்மையான ஸ்பேஸ் கிடைத்தால் அவர்கள் அந்த நிறுவனத்தின் மைய சக்தியாக மாறிவிடுவார்கள். மேலும் பல ராசிக்காரர்களுக்கு இளமை காலத்தில் மிகுந்த அதிர்ஷ்டம் வரும். ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்மையான அதிர்ஷ்டம் முப்பதிலிருந்து முப்பத்தைந்து வயதிற்கு தான் உறுதியான வடிவம் கொள்கிறது. அதற்கு பிறகு வாழ்க்கை மெல்ல மெல்ல உயர்ந்து நிறுத்த முடியாத வளர்ச்சி ஆகி விடுகிறது. இவர்கள் போடுகிற ஒவ்வொரு முயற்சியும் உயர்ந்த பதவி, அதிக வருமானம், சொத்து சேர்க்கை, ஆளுமை வளர்ச்சி, சமூக மரியாதை இவைகளாக மலர ஆரம்பிக்கும். இவர்களுக்கு வயதுக்கு செல்ல செல்ல அதிர்ஷ்டம் அதிகரிக்கும் என்பதும் தனுசு ராசியின் தனி சக்தி.